வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பம்பர் பம்பரில் வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்று சொன்ன மாதிரியே ஏ போர்டு ஜீரோவுக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதே மாதிரி வந்து ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. நம்ம ஆல்மோஸ்ட் இதான் எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு அருமையான மெத்தட் கிடச்சிது. நம்ம ஏன்னா ஒவ்வொரு ட்ராவிலையும் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரெண்டு நம்பரு கன்ஃபார்மாக வந்துட்டு வராமல் போகாது, நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும் அப்படிங்கிறத நம்ம டெய்லியும் சொல்கிறோம். அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வரசான நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்தலாம். அதில் போக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேற்று என்ன கணக்கில்ங்க நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதே மெத்தடு தான் நம்ம கொடுத்தோம், வேறு ஒன்றுமே கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கே வந்து பாருங்கள், இப்போ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ வந்திருக்கா, அதுக்கு கீழே பாருங்கள் ஒன்றாம் நம்பர் வந்திருக்கா. அதே மாதிரி நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ வந்திருக்கா, அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் வந்திருக்கா. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம நேற்றே கொடுத்தோம். நேற்று கொடுக்கும்போதே அப்படி தான் சொல்லி கொடுத்தோம் உங்களுக்கு. கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாதுங்க, நீங்கள் ட்ரை பண்ணி எடுங்கன்னு சொன்னால் அதே நம்பர் தான் நமக்கு இங்கேயும் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், வேறு நம்பர் எதாவது மாறி வந்திருக்கான்னு பாருங்கள். இந்த குரோ இங்கே இந்த இடத்துல பாருங்கள், ஜீரோவுக்கு ஜீரோ ஒன்று அந்த இடத்துக்கு நேராக பாருங்கள். அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள், இந்த ஜீரோ ஒன்று அப்படிங்கிற பாருங்கள், நமக்கு இந்த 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 கணக்கில் பாருங்கள். அதே மாதிரி இங்கேயும் பாருங்கள். இதில் வந்து பாருங்கள் என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே வந்து பாருங்கள் நாலு, இங்கே பாருங்கள் ஒரே நிமிஷம் பாருங்கள், இங்கே நாலு நம்பர் கொடுத்துருக்காங்களா, அதே நாலு நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்களா, அதே எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி இங்கே ஜீரோ கொடுத்துருக்காங்களா, அதே ஜீரோ இங்கே கொடுத்துருக்காங்க. அதே ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதே ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் பாருங்கள், இன்றைக்கி அடித்தது கூட நமக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்றைக்கி அடித்த நம்பர் கூட அந்த இடத்துல எட்டாம் நம்பர் வர மாதிரியே வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது ரொம்ப கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ இப்போ வந்து நமக்கு இங்கே மேட்ச் ஆனால் மட்டும் பத்தாது, இங்கேயும் கரெக்டாக அதே மாதிரி மேட்ச் ஆகுதுன்னா அப்போ அதே மாதிரியான ஸ்டைலில் தான் நமக்கு ஆடுறாங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து பாருங்கள், நமக்கு இந்த நம்பர் இங்கே இதில் இருக்கக்கூடிய நம்பர், இந்த இதில் இருக்கக்கூடிய நம்பரும் அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய நம்பரும் ஒரே சேம் நம்பர், கொஞ்சம் கூட மாற்றமே இல்லைங்க பாருங்கள். ஒரே மாதிரியான நம்பர்கள், இது எல்லாமே ஒரே மாதிரியான நம்பர். நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு நாலு எட்டு ஜீரோ ஒன்று, இங்கே நாலு ஜீரோ ஒன்று ரெண்டு எட்டு அப்படியே மேட்ச் ஆகிருக்கு, கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. இங்கே இருக்கிற இதே நம்பர் இங்கேயும், இங்கே இருக்கிற நம்பர் இங்கேயும் அப்படியே மேட்ச் ஆகிருக்கு. சரிங்களா? அங்கே என்ன ஃபஸ்ட்டு ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, இங்கே நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ரெண்டாவது இங்கே ஜீரோ கொடுத்துருக்காங்க, இங்கே நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க, இங்கே எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒன்றாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அப்படியே டோட்டலாக தலைகீழ திரும்பி நிற்கிது. சரிங்களா? அப்படியே தலைகீழ நிறுத்துறீங்க. ஆனால் ரெண்டுமே ஒரே மாதிரி நம்பர் தான். இதை கணக்கு வச்சு தான் நம்ம வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு, வேறு ஒன்றும் நடக்கலை. சரிங்களா? அப்போ நாளைக்கு என்னங்க வரும் அப்படின்னு, நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறது தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தரலாம். சரிங்களா? ஏன்னா இப்போ இதில் வந்து இன்னொரு சில நம்பர் நீங்கள் கவனமாக, இன்னொரு சின்ன பேட்டர்ன் இருக்குது, அதையும் நீங்கள் கவனமாக பாருங்கள். அங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணுங்களேன். அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணால் ஒரே மாதிரி தான் வரும்.
கரெக்டாக இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, மூணு ஜீரோ மூணு மூணு ஜீரோ மூணு. அப்போ வரிசையாக மூணாம் நம்பரே வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இது கனெக்ட் பண்ணும்போது மறுபடியும் நாளைக்கு என்னங்க சி போர்டில் வரும், அதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது நாளாக நின்றுட்டு இருந்த ஒன்றாம் நம்பர் நேற்று எடுத்திருந்தாங்க செமையாக. இன்றைக்கி வந்து நமக்கு ஜீரோ. சரிங்களா? நமக்கு ஏ போர்டில் நமக்கு இன்றைக்கி ஜீரோ வந்துருச்சு. ஒரு கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருச்சு. ஏன்னா உங்களுக்கு நேற்று ட்ரா நம்பர் வந்து நூற்றி ஒன்று. சரிங்களா? அந்த நூற்றி ஒன்றை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே மாதிரி பி போர்டில் இன்னும் நான் பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு ப இருபது நாளாக பெண்டிங்கில், இன்னையோட சேர்த்துனா இருபத்தி ஒரு நாள் ஆச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பத்தொம்பது நாளாக இருக்குது. சி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பர் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது. பி போர்டில் வந்து இன்றைக்கி இன்றைக்கி வந்து மூணாம் நம்பர் வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு இல்லை. அப்போ நமக்கு இன்னும் இருபத்தி நா மூணு நாலு நாளாக சி போர்டில் மட்டும் நமக்கு மூணாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஜீரோ, பி போர்டில் மூணு, சி போர்டில் நாலு. அதெல்லாம் ஒரு ஒரு நம்பர் நீங்கள் சேர்த்துங்களேன், நம்ம கணக்கில் வரல. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் இன்னையோட சேர்த்து எட்டு, நாளையோட சேர்த்தா உங்களுக்கு இதில் அஞ்சா சி பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் வந்து நாலு. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் முப்பத்தி ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் தான். அதே மாதிரி ஏழு நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழு நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி உங்களுக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு ஆறு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் உங்களுக்கு பதிமூணு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ எடுத்திங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, எட்டு, சி போர்டில் பதினொன்று. சரிங்க, இதான் ஆல்மோஸ்ட் நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இந்த பெண்டிங் நம்பரை பேஸ்டாகவும் நாளைக்கு ஆடலாங்களா அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் பேட்டர்ன் வைஸாகவும் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த பேட்டர்னில் என்ன நம்பர் வருது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ வந்து நமக்கு மூணு ஜீரோ மூணு ஜீரோ மூணு அப்படின்னு வந்துருச்சு. அப்போ நமக்கு ஒன்று ரெண்டு மூணு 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 நம்பர் நமக்கு என்ன வந்துச்சு, மூணாம் நம்பர் வந்துருச்சு. ஏங்க அந்த ரெண்டு நம்பர் மட்டும் வச்சுட்டு இன்னொரு நம்பர் வந்து மறுபடியும் ஜீரோ வைக்கக்கூடாது? கண்டிப்பாக வைக்கலாம். இப்போ ஜீரோ நமக்கு சி போர்டில் வச்சாங்கன்னா திரும்ப அதே மாதிரி ஜீரோ ஜீரோ ஜீரோன்னு ஒரே மாதிரி வந்துடும். எவ்வளோ தூரம் வச்சாங்க இது வைக்க மாட்டாங்களாங்கன்னா வைப்பாங்க. புரியுதுங்களா? ஏன்னா உங்களுக்கு இங்கே வந்து வச்ச நம்பர் தான் நமக்கு இங்கேயே வச்சுருக்காங்கன்னா நமக்கு இப்போ கண்டிப்பாக நமக்கு அதை கனெக்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அப்போ அதனால தான் இந்த இடத்துல எட்டாம் நம்பர் வர மாதிரி, இங்கே ஒன்றாம் நம்பர் வர மாதிரி, இங்கே மூணாம் நம்பர் வர மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ ஆல்மோஸ்ட் இந்த பேட்டர்னை கனெக்ட் பண்ணி தான் இந்த நம்பர் அடித்த மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நாளைக்கு சி போர்டில் ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பார்த்துங்க. சி போர்டு கணக்கு. அதே மாதிரி ஏ போர்டு கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா நம்ம இது வந்து நம்ம ஆல் போர்டு தான் கொடுக்க போகிறோம். நான் சும்மா ஒரு அப்ராக்சிமேட் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, ரெண்டாம் நம்பர் இங்கே வைக்கிறாங்க அப்படின்னு என்ன பாருங்க. அதே மாதிரி ஜீரோ ஒன்று ரெண்டுன்னு வருமா? அங்கே இருக்கிற அது ஜீரோ ஒன்று ரெண்டு இருக்கா? ஜீரோ ஜீரோ ஒன்று ரெண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அப்போ நமக்கு இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கணக்கில் தான் இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. சரிங்களா? அப்போ நம்ம என்ன கொடுக்குறோம், சி போர்டில் வந்து ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏ போர்டில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதேமாதிரி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லை அஞ்சாம் நம்பர் வரணும். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு என்னென்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி கூட வச்சுட்டு போயிடலாம் இல்லையா? புரியுதுங்களா? நான் என்ன சொல்கிறேன், இப்படி இப்படி கூட வச்சுட்டு போயிடலாம். இந்த நம்பர் அப்படியே இங்கே மாற்றி கூட இப்படி இப்படி வச்சுட்டு போயிடலாம் இல்லையா? அப்போ கீழே வந்து நாலு நம்பர் வைக்க நாலு நம்பர் வைக்கலாங்க. அதுக்கு பதிலா அஞ்சாம் நம்பர் வைக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு கொஞ்சம் அதிகமான பெண்டிங் நம்பரில், அதாவது அதிகமான வந்து வரக்கூடிய நம்பரில் இங்கே பாருங்கள், காருண்யா ப்ளஸில் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் ரெண்டு அஞ்சாம் நம்பர் இருக்குது. சரிங்க. அதே மாதிரி இதில் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் நமக்கு அதை அதை பேஸாக வச்சு தான் கொடுக்குறோம். போன வாரம் ரிசல்ட்லேயும் நமக்கு என்ன இருக்குது, அறுநூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு இருக்குது. அப்போ அதுலேயும் வந்து நமக்கு ஒரு அஞ்சாம் நம்பர் கிடச்சிருச்சு. சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர்லேயும் வந்து ஐநூற்றி ட்ரையல் நம்பர்லேயும் எழுபத்தி ஒன்பதுன்னு வந்துச்சு. அப்போ இதில் ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்குது. அப்போ அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு வரலாம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா வாய்ப்பு இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அது மாதிரி எதாவது நீங்கள் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா எடுத்துங்க. சரிங்க. இப்போ நம்ம ஆல் போர்டுக்கு வந்துடலாம். சரி, ஆல் போர்டில் நமக்கு இன்றைக்கி என்ன வருங்க செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒன்று மூணு ரெண்டு இதான் நமக்கு பேசிக்காக ஆடினாங்க. சரிங்க. இந்த நம்பரில் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க வரும் அப்படின்னா இது ஆல் போர்டு. நீங்கள் நான் தெளிவாக புரிஞ்சுங்க, இது நான் ஆல் போர்டுக்காக மட்டும்தான் கொடுக்குறேன். நீங்கள் வேறு எதுவும் க கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரிங்களா? எங்களுக்கு உங்கள் கணக்கில் வருது வருதான்னு பாருங்கள். எனக்கு பேசிக்காக ஒன்றுக்கு மூணுங்கிறது மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி அஞ்சு மூணுக்கு மூணு கண்டிப்பாக மேட்ச் ஆகலாம். அஞ்சுக்கு ரெண்டுக்கு மூணு மேட்ச் ஆகலாம் சூப்பராக. சரிங்க. அப்போ மூணாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். இந்த ட்ராவில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாமா? எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு என்ன வருது? அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ஒன்றுக்கு அஞ்சு வருமா? கண்டிப்பாக வரும். மூணுக்கு அஞ்சு வருமா? கண்டிப்பாக வரும். ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக வரக்கூடிய நம்பர் எப்படின்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் வரும், மூணாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் வரும், ரெண்டாம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப காமனாக வரக்கூடிய நம்பர். அப்போ அதை எதிர்பார்த்து கொடுத்துருக்கோம். அது மாதிரி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கலாம் அப்படி தான் என்னோடய கணக்கு காமிக்குது. உங்களுக்கு இதில் எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஒன்றுக்கு ஏழு, மூணுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை எதிர்பார்த்து நம்ம என்ன சொன்னால் ஏழாம் நம்பர். அப்போ நம்ம கொடுக்குறது நாலு நம்பரு. நாலு நம்பரில் ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு கட்டாயமாக இருக்கும் இல்லையா? அதை கணக்கு பண்ணி தான் நம்ம அப்படி கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்றுக்கு ஏழு, மூணுக்கு ஏழு, ரெண்டுக்கு ஏழுங்கிற நம்பர் கொஞ்சம் எச்சாவே மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. சரிங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் மறுபடியும் வருங்களா அப்படின்னு எனக்கு அதான் காமிக்குது. ஒன்றுக்கு ரெண்டு, மூணுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு ரெண்டு. சரிங்களா? ஏழாம் நம்பரையும் கொடுக்குறோம் இந்த வாட்டி, ரெண்டாம் நம்பரையும் சேர்த்து கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ ரெண்டு நம்பருமே சேர்த்த மாதிரியே தான் கொடுக்குறோம். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கு வர மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது எனக்கு என்ன கணக்கில் கொடுக்குறேன்னா ரெண்டு மூணு அஞ்சு ஏழுங்கிற நம்பர் நமக்கு அற்புதமாக செட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்குது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் தாராளமாக எடுங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருபத்தி மூணு ஐம்பத்தி ஏழுங்கிற நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.